ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரோமோ டூ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரோமோவில் என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்குறதுக்கு வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, முதல் லைக்கை போட்டு வாங்க. எங்க ஒரு வேலையும் காணோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ என்ன ப்ரோமோ வந்திருக்கு, என்ன டைமென்ஷன்ல இந்த கேம் போக போகுது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு தீபாவளி டைம்ல எதுக்கு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன் ப்ரோமோ வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரோமோவாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகே, ஸோ இதுல என்னென்னலாம் இருக்கு, எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மூணு பேர் வந்திருக்கீங்க, லைக் ஒன்று தான் இருக்கு. தட்டு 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 அப்படிங்கிற மாதிரி தட்டிடுங்க லைக் அப்படிங்கிறது தான். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா போலாமா? பூஜாவா பூஜாவா சிச்சிங். ஆ, இது வந்து ஒரு காமெடியான ப்ரோமோ. ஸோ கானா வினோத் அவர்களும் திவாகர் அவர்களும் ரொம்ப அருமையாக அவங்களுடைய வார்த்தைகள் வாக்குகள் எல்லாத்தையும் வந்து பேசுறாங்க. என்ன சார் இவர் என் பேரை கூப்பிடுறாரு சார், நாமினேஷன் பண்ணும்போது இந்த ஆள் உயிரை வாங்குறான் சார் அப்படின்ற மாதிரி சொல்றதும், எல்லாத்துக்கும் போய் அதாவது இவர் ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு பக்கத்துல பெருசா தண்ணி வந்து தண்ணி இது இருந்துச்சுன்னா ஸ்விம்மிங் பூல அங்க போய் தப்புன்னு போய் தற்கொலை பண்ணிடுவான் சார். அது மட்டும் இல்லாமல் காம்போ பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ இனிமேல் வினோத்தும் திவாகரும் இதை கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா எப்பயுமே இதை எவனும் சொல்ல மாட்டான், பட் இதை வந்து ஓப்பனா வந்து உடச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகுது. வெளியே ஏதோ கேட்குறாங்க, வெளியே ஏதோ பேசுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த காம்போவை ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வினோத்து வேற மாதிரி, சரியா, வேற மாதிரி. எனக்கு இது கண்டென்ட்ல வந்தா ஓகேன்னு தோணுச்சு. பட் ப்ரொமோ கண்டென்ட் அளவுக்கு vijaytv இதை முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்ப ஏதோ இவங்க ஒரு மேஜிக் பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா, அது வந்து மாற்று கருத்தே இல்லை. பட் எனக்கு இன்னொரு ஒரு டவுட் என்னன்னா, எவ்வளோ டாபிக் இருக்கு பேசுறதுக்கு. நம்ம ஸ்ரீதர் சொன்ன மாதிரி அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆனா அதெல்லாம் பேசாமல் ஆஹ் இந்த காமெடி பண்றது, காலைல வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பேக்ல போகுது ப்ரொமோ. எப்பயும் ஃப்ரண்ட்ல தான் வரும். அதாவது முத மூணாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ப்ரோமோ வந்திருக்கு, சரியா. ரெண்டாவது ப்ரோமோ வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது ப்ரோமோவுக்கு கணக்கு போடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இந்த ப்ரோமோ வந்திருக்கணும், காமெடி ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோ ஒரு ஆக்ஷன், மூணாவது படம் எலிமினேஷன், அப்படிதான் இருக்கும். பட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ப்ரோமோவே வந்து எலிமினேஷன், ரெண்டாவது ப்ரோமோ காமெடி, அப்ப மூணாவது ஆக்ஷனா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? தீபாவளிக்கு எடிட்டர் போயிட்டான் பாஸ், அதுக்காக தான் வந்து டக்கு டக்குன்னு வெட்டிட்டு போயிட்டான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் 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 கண்டென்ட் தானே பேச முடியும். கண்டென்ட் இருந்தாதான் பேச முடியும்.
அவ்வளவுதான் அப்படிங்கிறது தான். ஏன்னா என்னதான் கண்டென்ட் பேசினாலும் சேதுபதி வந்து பேச விட மாட்டாப்ல. எவனாவது பேசணும்னு வச்சுக்கோங்க, உட்காருங்க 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 உட்காரு அப்படின்ற மாதிரி ஆயிரும். எல்லாத்தையும் பேச விடுறது கிடையாது. எவன் பேசினாலும் எந்திரிச்சு பேசணும், இவர் மட்டும் தான் பேசிட்டு இருப்பாரு. அதாவது கண்டமட்டு காலமே என்னை கண்டம் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஜமீன்தாரு என்னை கண்டம் பண்ணிட்டார். ஆனா வினோத் ஒரு பாட்டு பண்ணா பாருங்க நேத்து, ஆ சேதுபதி நீ எங்களுக்கு நீதிபதி, ஆ நீ கண்டஸ்டன்டா வச்சு செய்யற, நீ தான் விளையாட விட மாட்டேங்கிற, ஐயோ விளையாண்டாலும் ஆட்சி காலி பண்ற, நீ என்னத்தை தான் ஹோஸ்டிங் பண்ணுற அப்படின்ற மாதிரி. அரோரா தான் எவிக்ட், அப்சரா இல்லையா? அரோராவை இந்த டிவி எடிட் பண்ணாது, எவிக்ட் பண்ணாது, எவிக்ட் பண்ணாது. ப்ரோ என்ன ப்ரோ எஸ்டர்டே எதுவுமே கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கல. ஐயா அதை விடுங்க, கொஸ்டின்ஸ் கேட்கறதுன்னு வந்துட்டீங்க நீங்க. உள்ள ஒண்ணுமே நடக்கலையே, அப்புறம் தானே ஏதாவது இருக்கு. நான் சொல்றது கரெக்டு தானே? ஆமாங்க. சரி, இப்ப நம்ம ப்ரோமோ பார்ப்போம். ஓகே, திவாகர புல்லரிக்க வச்சிட்டாங்க. அப்படியே சிரிக்கிறாரு, சிரிக்கிறார் மனுஷன் அப்படின்றாரு. சோ இன்னைக்கு ஷோல ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்லை. வீட்டுல ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் ஒரு ஆள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பிரச்சனை பண்றாரு. யார்? தர்பீஸ். தனுசராசி தனுசராசி அந்த பாட்டை சொல்றாப்ல. யோ நான் என்ன ஜோசியரா அப்படின்ட்டு. அதாவது இவர் என்ன, நான் எங்க அப்பா சார் பொண்ணு வாங்க சொல்றதுக்கு அந்த மாதிரி நல்லா விளையாட்டா பேசுறாப்ல வினோத். ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்தா இது போய் எல்லாம் குதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நல்லா காமெடி பண்றாப்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆறு பேர் வந்துருவாங்க, எல்லாம் பயங்கரமா சிரிக்கிறாங்க. அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா பாயிண்ட் பிப்டீன்ல பாத்தீங்கன்னா என்னுடைய காதல் மைனா பாத்தீங்களா இல்லையா, வியானா சூப்பர் கியூட் ஸ்மைல். பிரவீன் ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் வினோத் அப்படின்னு சொல்றாரு, அதுதான் ஹைலைட். மியூசிக் பாத்தீங்களா? டேய் டேய் முடியலடா.
அப்புறம் திவாகர் வந்து பாத்தீங்கன்னா சிரிக்கிறார். இதை ஒரு ப்ரமோ, இதுக்கு நம்ம லைவ்ல வரோம். வேற என்ன பண்றது, எல்லாம் வெயிட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். பரவாயில்ல, இந்த ப்ரோமோ காட்சி காலில் இருந்ததோட மோசமா இல்லை, நூறு பேராச்சும் வந்திருக்கீங்க, அதுக்கு சந்தோஷம். வந்தாக்கா வணக்கம் வணக்கம். வந்தவங்க எல்லாத்துக்கும் என்ன சொன்னோன்னு கிளம்புறீங்க எல்லாம், எல்லாத்துக்கும் வணக்கம் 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 வணக்கம். சரி, யார் டைட்டில் வின்னர் அதை பத்தி சம்பந்தமா பேசுவோமா? ஹாய் சௌந்தர்யா, ஹாய் கா, ஹாய் சத்யா, ஹாய் பை ப்ரோவா. ஏய் முத்துக்குமாரா இருப்பா. வைல்டு கார்டு இன்னைக்கு இருக்குமா? வைல்டு கார்டு இன்னைக்கு இல்லைங்க, நாளைக்கு இருக்கும். யோ விஜித், நீ வைல்டு கார்டு போயா? யோ கூப்பிட்டா போக மாட்டாங்க, கூட மாட்டாங்க அவங்க, விளங்காதவங்க. கூப்பிட்டா போவோம்ல, ஏன் கூட மாட்டாங்க தெரியல. விஜித் ப்ரோ டைட்டில் வின்னரா? அட போமா, டைட்டில் வின்னர் வாட்டர் பிளான் ஸ்டாரா? யாருக்கும் தகுதி இல்லை, எவனுக்கும் தகுதி இல்லை. ப்ளூ சாட் வந்து செம டென்ஷன் ஆயிட்டாப்ல, எவனுக்கும் தகுதி. எப்படி இருந்த சேனல் ஒரு காலத்துல பிக் பாஸ்ங்கிற ஷோவை ஒரு ஆளுமை நடத்திட்டு கண்டஸ்டன்ஸை சும்மா ஹேண்டில் பண்ற விதமா இருக்கட்டும், எல்லாமே சும்மா சூப்பரா பண்ணிட்டு இருந்த ஒரு மனுஷனை தூக்கி வெளியே தூக்கி போட்டீங்கல்ல. ஆஹ் அவரே போயிட்டாரு டென்ஷன் ஆயிட்டு. ஸோ எப்படி இருக்கும் நீ யோசிச்சு. விஜய் டிவி தான் டைட்டில் வின்னர். ஓகே, டைட்டில் வின்னர் யாரு bro? Title winner Viana. Sathya, happy birthday to you, happy birthday to Sathya. Sathya, உனக்கு நீ பிறந்த நாள், நீ ரொம்ப நல்லா அழகா பிறந்துட்டியே, நல்லா இருமா. ஆண்டவர் it's different, V J S ஆண்டவர் it's different. அது ஒரு ஆறால, kamalhaasan ஒரு ஆறா. கண்டஸ்டன்ஸ் மொக்கையா இருந்தாலும் சனி ஞாயிறு kamalhaasan பார்ப்போமையா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. அவரும் மொக்கையா தான் நிறைய போஸ்டிங் பண்ணுவார்னு வைங்க, நிறைய இது வந்து பேச மாட்டாரு. பட் இருந்தாலும் அவருடைய ஆளுமை, அந்த ஆறா, அவருடைய அனுபவங்கள், அவர் வந்து உள்ள விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா அவன் பேர் என்ன, ஆஹ் அம்பேத்கர் லெட்டர் எழுதுனா இவர் காந்திக்கு லெட்டர் எழுதிட்டு வந்தார். வாடா வாடா ஜோடி விடுமா, உனக்கு உனக்கு ஜோடி, ரெண்டு லெட்டருக்கு ஜோடி விடுமா ஜோடி அப்படின்ற மாதிரி எடுத்து படிக்கிறாப்புல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஆண்டவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து அப்படியே இம்ப்ரூவைஸ் பண்ணி பண்றதுல வல்ல வர்றா. நீங்களா இருக்கீங்க பாரு, சை வேஸ்ட் பீஸ்ரா நீங்களாம். குறும்போட மூடுவாப்புல, ஸ்ட்ரைக் கொடுப்பாப்புல, இங்க குத்துறியா அங்க குத்துறியா இங்க குத்துறியா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. என் தலைவனை எங்க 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 இருக்கான் என் தலைவன்? ஏய் தலைவா கொஞ்சம் வந்து கருணை காட்டிட்டு போயா, ஒரு ஒரு வாரம் வந்துட்டு போயா. இதோ தீபாவளிக்கு உங்க படம் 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 அனௌன்ஸ்மெண்ட் வருதாமே, அதுக்காக kamalhaasan வராராமே, ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேனே, வந்தா நல்லா இருக்கும் ஐயா. ராசா ராசா, நவம்பர் ஏழாம் தேதி kamalhaasan சார் பிறந்த நாள், K S two thirty seven launch ஆகுது. ஓகே, ஸோ அந்த போஸ்ட் ரோயில் ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்றது, ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா kamal சார் வராரா, ப்ளீஸ் சொல்லுங்களேன். அந்த bigg Boss மேல அப்படி வெளி உள்ள வரும்போது kamalhaasan பார்த்தீங்க, தமிழ் தமிழ் உருட்டு அப்படின்னா என்னது ராடே? தமிழ் உருட்டுனா உருண்டுட்டு இருக்கியா நீ? விஜேஎஸ் விட்டு படம் தான். சுகன்யா வணக்கம்மா, வணக்கம்மா. சௌந்தர்யா விஜய் சோசி நல்லா இல்லவா? Okay. Stephenson Vijays totally waste. Stephenson கடுப்பாயிட்டான். Your opinion about கம்முவா? Kammu is a good person, he is good from heart. ஆனா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அந்நியன் ஆயிடுறான், திடீர்னு வந்து அந்நியன் ஆயிடுறாப்ல. அது ஒண்ணுதான் கொஞ்சம் இடிக்குது. மற்றபடி okay, is not that bad. Okay, கொஞ்சம் பேசணும், எக்ஸ்பிரஸ் பண்ணணும். Advance happy Deepavali. சரி, தீபாவளிக்கு என்னங்க இந்த பலகார கலகாரம் ஏதாவது சென்னையில் யாராவது இருக்கீங்களா? இருந்தா அனுப்பி விடுங்க. அசோக் நகர் தான் வீடு, போற வழியில அப்படியே போய் கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். பலகாரம் யாரான ஒரு ஆள் உள்ள இருக்காங்களா? எஸ் டி கிரீஸ், என் ஜலத்தை பத்தி உனக்கு தெரியல ராஸ்கல். அவங்க தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு இருக்க, நீ என்ன விளையாண்டுட்டு இருக்க? சீசன் நைன் தகுதி இல்ல டைட்டில் வின்னர், மக்களுக்கு title winner. Okay, this week my vote. நல்ல ஓட்டிங்க போடுறது இல்ல. ஓட்டிங் போட்டாலும் அப்படியே கிளுன்னு. இப்போ ஓட்டிங் மேல எவனும் நம்பிக்கை இல்லை, ஓட்டிங் விடே பார்க்க மாட்டான், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஓட்டிங் படி நடந்தா தானே, நீ பாட்டு ஒன்று பெணாத்திட்டு இருக்க, அவங்க பாட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சாலிகிராமம் ப்ளூ சாட்டு, ஏ சாலிகிராமம் அசல் பிள்ளரு, டாலர் கொஞ்சம் அனுப்பிவிடுங்கப்பா. அது இன்னைக்கு நைட்டு வேணாம், நைட் அனுப்புவோம், இப்போ வேண்டாம், நைட் அனுப்பிவிடுங்கப்பா. எல்லா சீசனும் மக்கள் தான் நைட் வின்னர். எஸ், இப்படியே ஒயில்டு கார்டு இருக்குமா ப்ரோ? இன்னைக்கு இல்லைங்க, மண்டே ஒயில்டு கார்டு. அதை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மண்டே வராங்க, ரெண்டு பேர் முத வராங்க, அதுக்கடுத்து வீக்கெண்ட்ல ஒரு ரெண்டு பேர் வராங்க, நாலு பேர் மொத்தம், அவ்வளவுதான். கப்புலு ரெண்டு கப்புள் வருது, ஒன்னு vijaytv கப்புலு, ஒன்னு இன்ஸ்டாகிராம் கப்புலு. பினிஷ். ஓட்டிங் போடுறதே வேஸ்ட் ப்ரோ. ஆமாங்க, அதான் போடுறதே இல்லைங்க, கரெக்ட். எதுக்கு போட்டுக்கிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது இதுக்கு கிளி எவ்வளவு பரவாயில்ல. கிளியா கிளியெல்லாம் சொக்க தங்கம் வரலாம் அந்த ஆள்லாம் மனுஷன். சாமி சாமி நேரத்தையா சொல்லிட்டே இருந்தார். தலைவி வியானா, என் காதல் மைனா, சத்யா வேற லெவல்மா. எனக்கு என்னமோ வியானா பிடிச்சிருக்குங்க, ஏன்னு தெரியல. எனக்கு எந்த சீசன்லயும் லேடி கண்டஸ்டன்ஸ் வந்து அவ்வளோ அட்ராக்டிவா ஒரு கேம் ஆடுறது அப்படிலாம் அர்ச்சனாக்கு அப்புறம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற யார் பிடிச்சிருந்துச்சு? யாஷி ஐஸ்வர்யா தத்தா பிடிச்சிருந்துச்சு. கேம் ரொம்ப கொடூரமா ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் இல்லை. உங்க மைனா டைட்டில் வின்னரா ஆக்குறோம், டைட்டில் ஆக்குறோம், மைனாவை தூக்குறோம். ஓகே, மைனாவுக்கு வந்து சிறப்பு விழா நடத்துறோம் வெளியே வந்தோடனே. தலைவி மைனா அவர்களுக்கு பவர் கிளாஸ் மாத்தணும் போல. தலை உனக்கு மைனா மைனான்னு போய் ஆமியானா ஆர்ட்ஸ் சரி இல்லைம்மா, நீங்க பல்ஸ் இல்லை ப்ரோ, அதனால ஆயிரம் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான், என்னத்த பண்றது. சரி, பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் கும்பிடு குருகாமியின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாய். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச ஒரு ஹைப் கொடுத்துட்டு போங்க. Thank you, tata, bye bye.